அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் நல்ல நேரம் வந்து பார்க்கலாங்க. அதாவது பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாதம் இரண்டாம் நாள். சூரிய உதயம் காலையில் ஆறு மணி இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு வந்து உதயமாகுது. திதி இன்று பிற்பகல் ஒரு மணி பத்து நிமிஷம் வரைக்கும் திவிதைய திதி. அதற்கு பிறகு திருதியை திதி ஸ்டார்ட் ஆயிருது. நட்சத்திரம் இன்று அதிகாலை மூன்று மணி பதினெட்டு நிமிஷம் வரைக்கும் திருவாதிரை. அதற்கு பிறகு புனர்பூசம் ஸ்டார்ட் ஆயிருது. அமிர்தாதி நேரம் காலையில் ஆறு மணி இருபத்தி நாலு நிமிஷத்துக்கு பிறகு சித்த யோகம் நாள் முழுவதும் இருக்குது. நாம யோகம் இன்று அதிகாலை ஒரு மணி இருபத்தி எட்டு நிமிஷம் வரைக்கும் சுப்பிரமம். அதற்கு பிறகு இரவு பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் பிராமியம். அதற்கு பிறகு அந்திரம் நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிருது. கரணம் இன்று அதிகாலை ஒரு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை தைத்திலை கரணம். அதற்கு பிறகு பிற்பகல் ஒரு மணி பத்து நிமிஷம் வரைக்கும் கரசை. அதற்கு பிறகு வனிசை கரணம் ஸ்டார்ட் ஆயிருது. சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை மூன்று மணி பதினெட்டு நிமிஷம் வரைக்கும் அனுச நட்சத்திரத்துக்கு இருக்குது. அதற்கு பிறகு கேட்டை நட்சத்திரத்துக்கு ஸ்டார்ட் ஆயிருது. நல்ல நேரம் காலையில் ஏழு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து எட்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரை இருக்குது. சாயந்தரம் நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து அஞ்சு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. இரவு ஏழு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து எட்டு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. ஓரை காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை செவ்வாய் ஓரை, ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரை சூரியன் ஓரை, எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரை சுக்கிரன் ஓரை, ஒன்பது மணிலேருந்து பத்து மணி வரை புதன் ஓரை, பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை சந்திரன் ஓரை, பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரை சனி ஓரை, மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரை குரு ஓரை, ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரை செவ்வாய் ஓரை, ரெண்டு மணிலேருந்து மூணு மணி வரை சூரியன் ஓரை, மூணு மணிலேருந்து நாலு மணி வரை சுக்கிரன் ஓரை, சாயந்தரம் நாலு மணிலேருந்து அஞ்சு மணி வரை புதன் ஓரை, அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரை சந்திரன் ஓரை. ராகு காலம் மதியம் மூன்று மணிலேருந்து நான்கு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. குளிகை காலம் மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. யமகண்டம் காலையில் ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால். பால் வந்து கொஞ்சம் எடுத்து கணபதி குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை நினச்சி நீங்கள் அந்த பாலை குடிச்சிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வடக்கு திசை நோக்கி பயணம் பண்ணுறவங்க, முக்கியமான காரியமாக போகிறவங்களுக்கு காரிய தடங்கள் வந்து நீங்கும். சந்திராஷ்டமக்காரவங்க கொஞ்சம் தயிர் எடுத்து அதில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு கணபதி குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை நினச்சி நீங்கள் வந்து குடிச்சிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு சந்திராஷ்டம பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபடலாம். இன்றைக்கி வந்து நம்ம எந்த மாதிரி வேலைகள் கடவுள் வழிபாடு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால முருகர் வழிபாடு பண்ணுறது நல்லது. அதே போல் அம்மன் வழிபாடு பண்ணுறது நல்லது. மார்கழி மாதம் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து நாராயணர் வழிபாடு பண்ணுறதும் ரொம்ப சிறப்பு. இன்றைக்கி எந்தெந்த வேலைகள் நல்ல வேலைகள் செய்யலாம் அப்படின்னா, நல்ல காரியங்கள் செய்கிறதுக்கு, அதாவது சுப காரியங்கள் செய்கிறதுக்கு வந்து இந்த நாள் வந்து ரொம்ப நல்ல நாளாக இருக்குது. அதே மாதிரி நமக்கு வந்து புதிய நகைகள் அணியறதுக்கும் புதிய நகைகள் வாங்குவதற்கும் இன்றைக்கி வந்து நல்ல நாளாக இருக்குது. புதிய து துணிகளை வந்து நம்ம உடுத்தி கொள்றதுக்கு, புதிய ஆடைகளை அணியறதுக்கு வந்து நல்ல நாளாக இருக்குது. முக்கியமானவங்களை சந்திக்கணும் அப்படிங்கிறதுக்கும் இந்த நாள் வந்து ரொம்ப நல்ல நாளாக இருக்குது. அதே போல் புதுசாக நம்ம வந்து வேலையில் வந்து ஜாயின் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த நாளை வந்து நீங்கள் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி இன்றைக்கி போய் வேலைக்கு சேர்றவங்களுக்கும் இந்த நாள் முழுவதுமே நல்ல நாளாக இருக்குது. இன்றைய வந்து வந்து நம்ம பார்த்துட்டோம். இந்த என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.